ஸ்குவாஷ்சாம்பியன்ஷிப் 2025 போட்டியின் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் Malaysia வின் ஸ்குவாஷ் தாரகை எஸ் சிவசங்கரி. 2017ஆம் ஆண்டு டத்தோ நிக்கோல் டேவிட்டிற்கு பிறகு தற்போது எஸ் சிவசங்கரி இந்த போட்டியின் காலிறுதிக்குள் நுழைந்துள்ளார். உலகின் 9ஆம் நிலை ஆட்டக்காரரான எஸ் சிவசங்கரி உலகின் 8ஆம் நிலை ஆட்டக்காரரான அமண்டா சோபையை 11-8, 14-12, 11-6 எனும் புள்ளிகளில் வீழ்த்தினார். இவ்வாட்டம் வெறும் 32 நிமிடங்கள் வரை நீடித்தது. நாளை மே 15ஆம் தேதி நடைபெறும் அரையிறுதி சுற்றில் எஸ் சிவசங்கரி உலகின் 4ஆம் நிலை ஆட்டக்காரரான ஒலிவியா வியவரை எதிர்கொள்கிறார். PSA squash டூரின் ஸ்குவாஷ்சாம்பியன்ஷிப் 2025 தற்போது அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது.